சென்ற வார வகுப்பின் தொடர்ச்சியாக பாவக காரகத்துவங்களில் இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்காக கல்வியை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாவமும் எந்த மாதிரி கல்வி நிலைகளை தரக்கூடியது அப்படின்றத குறிப்பிட போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை முதல் பாவகம் அப்படின்னா பெரும்பாலும் இது செல்ஃப் முன்னேற்றம், அதாவது சுய முன்னேற்றம், தன்னம்பிக்கை சார்ந்த படிப்புகள், அப்புறம் பொது அறிவு, அவராக புரிந்து கொள்ளக்கூடிய திறன், அவருடைய கற்றல் ஆர்வத்தெல்லாம் இந்த பாவகம் குறிக்கும். இந்த குறிக்கக்கூடிய படிப்பு பிரிவுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்ஃப் மேனேஜ்மெண்ட்டு, தலைமை பண்புகள், அதாவது அதிகார பொறுப்பில் இருக்கக்கூடியது, உடல் நல அறிவியல், இந்த சார்ந்த படிப்புகள் எல்லாம் இந்த முதல் பாவம் குறிக்கும். இரண்டாம் பாவகம் அப்படின்றது வந்து ஒரு ஜாதகருடைய ஆரம்ப கல்வி, அதாவது பிரைமரி எஜுகேஷன் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும், பேசும் திறன் மற்றும் அந்த கல்வி வந்து அடிப்படையாக என்ன சொல்லிக் கொடுக்குது அப்படின்றத குறிக்கும். இதெல்லாம் மொழி பாடங்கள், பேச்சு பயிற்சி, இசை, பொருளாதார படிப்பு பிரிவுகளை குறிக்கக்கூடியது. மூன்றாம் பாவகம்ங்கிறது தகவல் தொடர்பு, குறுகிய கால படிப்புகள், அதாவது ஷார்ட் டேர்ம்ஸ் கோர்சஸ், பட்டய படிப்புகள், டிப்ளமா கோர்சஸ், ஐடிஐ கோர்ஸ் கூட இதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் இந்த படிப்பு பிரிவுகள் குறிக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதழியல், எழுத்து, குறுகிய கால படிப்புகளில் வந்து தொழில்நுட்ப படிப்புகள், ஐடிஐ நான் சொன்னேன் இல்லையா, அது கணினி சார்ந்த படிப்புகள், இதெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் கோர்சஸ், இதெல்லாம் இதில் வரும். அடுத்து நான்காம் பாவகம் அப்படின்னா இது ஒரு குலக்கல்வி, அடிப்படை பள்ளி படிப்பு, அதாவது பிரைமரி எஜுகேஷன் தாண்டி அடிப்படையானது. அதுக்கப்புறம் அண்டர் கிராஜுவேட்ஸ் அந்த கல்வியை குறிக்கக்கூடியது. இவரோட அடிப்படை அறிவு, அவங்க குடும்பத்திலேருந்து இவருக்கு என்ன ஜீன் மூலமாக வரக்கூடிய அறிவு அப்படின்றதெல்லாம் குறிக்கக்கூடியது. இது பொதுவான கலைப்பாடங்கள், சமூக அறிவியல், விவசாய படிப்பு பிரிவுகளை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக ஐந்தாம் பாவகம். இந்த ஐந்தாம் பாவகம் வந்து உயர்கல்வி, மேற்படிப்பு, அப்புறம் அந்த ஜாதகரோட அறிவு திறமை எப்படி இருக்குது, அவருக்கான படைப்பாற்றல் எப்படி இருக்குது, அவருக்கான ஆராய்ச்சி, ஒரு விஷயத்தை எப்படி கூர்ந்து கவனிக்கிறார், அதை மேற்கொண்டு எப்படி தன் ஆர்வத்தை வளர்த்துக்கிறார் அப்படின்ற விஷயங்கள். இந்த இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜோதிடம், மந்திரங்கள், அதாவது சுய மந்திரங்கள், மந்திரங்கள்னால் மாந்திரிகம் கிடையாது, மந்திரங்கள். அதுக்கப்புறம் மருத்துவ படிப்புகள், கலைப்படிப்புகள், பொறியியல் படிப்புகளுக்கான படிப்பு பிரிவுகளை குறிக்கும். இந்த ஆறாம் பாகம் அப்படின்றது பெரும்பாலும் ஒரு வேலையை சார்ந்து சேலஞ்சிங்கான படிப்பு என்ன இருக்கோ, அதாவது வேலை கிடைக்கும், வேலைக்காக ஒட்டி அவருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உள்ளதை குறிக்கக்கூடியது. இது வந்து சட்டம், மருத்துவம், மருத்துவத்தில் வந்து ஆரம்ப நிலை தான் குறிக்கக்கூடியது. அடுத்து வந்து பேங்கிங், இது இராணுவ படிப்புகள், இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அடுத்து ஏழாம் பாவகம் அப்படின்றது வியாபாரம், ஒப்பந்தங்கள், இதை சார்ந்த கல்வி. இப்போ வியாபாரம்னா காமர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும், மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிலாம் வரும். இந்த படிப்புகள் பார்த்திங்கன்னா வணிகவியல் அண்ட் மேலாண்மை. அடுத்து எட்டாம் பாவகம் அப்படின்றது ஆராய்ச்சி நிலை கல்வி. அடுத்து ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து தெரியல, கண்ணுக்கு நேரடியாக புறப்படல, அதை பற்றி நான் அதே மறைமுக அறிவியல் படிப்புகள், அந்த படிப்புகள் வந்து பிரிவுகள் குறிக்கக்கூடியதாக சொன்ன ரிசர்ச், ஆராய்ச்சி படிப்புகள். அதுக்கப்புறம் ஆழமான ஆய்வுகள், ஜோதிடத்தில் ஆழமான ஆய்வுகள், மந்திர தந்திர வித்தைகள், அறுவை சிகிச்சை சார்ந்த படிப்பு பிரிவுகள், இதெல்லாம் இந்த பாவகம் குறிக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவகம். இது வந்து உயர்கல்வியில் மேல்நிலை, அந்த இது ஆன்மீக படிப்புகள், தத்துவம் சார்ந்த படிப்புகள், அப்புறம் வந்து உயர்கல்விக்கு அடுத்து என்ன டாக்டரேட், PhD, அதாவது முனைவர் பட்டங்கள் போன்றவற்றெல்லாம் குறிக்கக்கூடியது. இது படிப்பு பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா தத்துவம், சட்டம், மதம் சார்ந்த படிப்புகள், முதுகலை படிப்புகள் எல்லாத்தையும் இந்த பாவகம் குறிக்கும். அடுத்து 10ஆம் பாவகம் பார்த்திங்கன்னா தொழில் மற்றும் நிர்வாகம் சார்ந்த கல்விகள் என்னவோ அதை குறிக்கும். அது என்ன கேட்டால் நிர்வாக மேலாண்மை, அரசியல் அறிவுகள், அடுத்து பார்த்திங்கன்னா அரசு பணி தேர்வுகள், அந்த அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் சொல்கிறாங்களே அதை சார்ந்தது. அடுத்தது வந்து 11ஆம் பாவகம். இது வந்து பொதுவாக லாபம் தருகிற வணிக சார்ந்த படிப்புகளை தான் குறிக்கும். இந்த படிப்பு படிக்கிறவங்க இந்த பாவகத்தை குறிக்கிற படிப்புகள் எல்லாமே லாப நோக்கில் வரக்கூடிய படிப்புகளை குறிக்கும் எல்லாமே. அது பார்த்திங்கன்னா வணிகவியல், மார்க்கெட்டிங், பங்கு சந்தை, இதெல்லாமே இந்த 11ஆம் பாவம் குறிக்கக்கூடியது. அடுத்து 12ஆம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வெளிநாட்டு படிப்புகள், எங்கேயாவது வெளி மாநிலங்கள் வெளிநாட்டுகளில் படிக்கக்கூடிய படிப்புகள், ஆன்மீகம், தியானம், அப்புறம் துறவரத்தை பற்றி சார்ந்த விஷயங்கள் தெரிஞ்சு கொள்வது, இதெல்லாம் வந்து 12ஆம் பாவம் குறிக்கும். இதில் வந்து என்ன மாதிரி படிப்பு பிரிவுகளை குறிக்கும், அதே தான் வெளிநாட்டு மொழி படிப்புகள், அயல் ஃபாரின் லாங்குவேஜஸ், மோட்சம் மற்றும் ஆன்மீக படிப்புகள், உளவியல் சார்ந்த படிப்பு பிரிவுகளை இந்த பாவகம் குறிக்கும். ஒவ்வொரு பாவமும் நம்ம உடம்புல என்னென்ன உறுப்புகளை குறிக்கும், அதில் வரக்கூடிய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை எப்படி காமிக்குது அப்படின்றது பார்க்கலாம். இதில் முதல் பாவகம் இது வந்து பெரும் தலை, மூளை, ஒட்டுமொத்த உடல் அமைப்பை குறிக்கக்கூடியது. பொதுவாக இது தலைவலி, மூளைக்காய்ச்சல், பக்கவாதம், உடல் சோர்வு, மனநோய் ஆகிய நோய்களுக்கு காரணமாக இருக்கும். இதிலே பார்த்திங்கன்னா மன அழுத்தம், ஒற்றை தலைவலி, மைக்ரைன் இந்த மாதிரி விஷயங்கள் நாள்பட்ட நோய்களாக இருக்கும் அதுகளுக்கும். அப்புறம் ஆட்கொல்லி நோய், அதாவது மூளையில் கட்டி, மூளை நரம்புகள் பாதிப்பு, அதாவது இது வந்து மரணத்துக்கு நிகரான பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது, அந்த மாதிரி வியாதிகளையும். அதே நேரத்தில் இது உடற்பயிற்சி, யோகா, தியானம், மனநல ஆலோசனை, நரம்பியல் மருத்துவம், அந்த மருத்துவ அணுகுமுறைகளை இந்த பாவம் குறிக்கும். இதுக்கு ப்ரிவென்டிவ், அதாவது தற்காப்பு தீர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னா லக்னம் பலமாக இருக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருந்ததுன்னா இந்த நோய்கள்லேருந்து தப்பிக்கலாம் அப்படின்றது இந்த பாவகம் குறிக்கும். இரண்டாம் பாவகம் முகம், வாய், பற்கள், நாக்கு, குரல் வளை, வலது கண் போன்ற உறுப்புகளை குறிக்கிறது. அதே நேரத்தில் பல்வலி, வாய் நோய்கள், தொண்டை எரிச்சல், கண் தொடர்பான நோய்கள், அப்புறம் பேச்சு குறைபாடு, சைனஸ் இந்த மாதிரி நாள்பட்ட நோய்களையும், வாய் புற்றுநோய், உணவு திசு புற்றுநோய் இந்த மாதிரி ஆட்கொல்லி நோய்களையும் குறிக்கக்கூடியது. பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவங்களை குறிக்கக்கூடியது. இங்கே வந்து ப்ரிவென்டிவாக வரக்கூடியது ஆரோக்கியமான உணவு பழக்கம், சரியான வாய் சுகாதாரம் இருந்தால் இந்த மாதிரி நோய்கள் வராமல் தடுத்துக்க முடியும் அப்படின்றது குறிக்கும். அடுத்து மூன்றாம் பாவகம் பார்த்திங்கன்னா தோள்பட்டை, கைகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட உடல் பாகத்தை குறிக்கும். இது வந்து கைகள் ஏற்படுற வலி, நுரையீரல் தொடர்பான நோய்கள், ஆஸ்துமா, மூச்சு குழாய் அழற்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டர் பெயின், இது எல்லாத்தையும் குறிக்கும். அதில் பார்த்திங்கன்னா நாள்பட்ட மூச்சு குழாய் அழற்சி, அதாவது க்ரானிக் ஃப்ரான்சிட்டிஸ் அப்படிம்பாங்க. அப்புறம் நுரையீரல் புற்றுநோய், காச நோய், இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கும். இந்த பாவகத்தை பொறுத்த வரைக்கும் சுவாச பயிற்சிகள், நுரையீரல் மருத்துவம், ஃபிசியோதெரப்பி ஆகிய படிப்புகள் முறைகளை குறிக்கக்கூடியது. இங்கே ப்ரிவென்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்மோக்கிங் நிறுத்துற, புகைப்பிடிக்கிற நிறுத்துறது, சுத்தமான காற்றுள்ள இடத்துல வசிக்கிறது போன்றதெல்லாம் வந்து சுகாதாரமான அணுகுமுறையில் இந்த மூன்றாம் பாவ நோய்களை தடுக்க முடியும். அடுத்ததாக நான்காம் பாகம் இதயம், நுரையீரல், மார்பு, வயிறு இந்த பகுதியில் குறிக்கக்கூடியது. இது இதய நோய்கள், செரிமான கோளாறுகள், மார்பு வலி, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களையும், நாள்பட்ட இரைப்பை அழற்சி அதாவது குரானிக் கேஸ்ட்ரைட்டிஸ், அப்புறம் ஆஸ்துமா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாரடைப்பு, இதய செயலிழப்பு போன்ற ஆள்கொல்லி நோய்களையும் இது குறிக்கக்கூடியது. இந்த பாவம் குறிக்கக்கூடிய மருத்துவ முறைகள் பார்த்திங்கன்னா இருதயவியல், நுரையீரல் மருத்துவம், மனநல ஆலோசனைகள் இந்த பாவம் குறிக்கும். பொதுவாக இங்கே ப்ரிவென்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னவாக இருக்கும்னா மன அமைதி, மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது, ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை மேற்கொள்றதுலாம் இந்த பாவகத்துக்கு ப்ரிவென்டிவ் தீர்வாக முடியும். அடுத்து ஐந்தாம் பாவம் குறிக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வயிறு, கல்லீரல், கணையம், முதுகு பகுதிகளை குறிக்கிறது. இந்த தரக்கூடிய நோய்கள்னு பார்த்தா செரிமான கோளாறுகள், வயிற்று வலி, முதுகு வலி, அப்புறம் டயபெட்டிஸ், சர்க்கரை நோய், நாள்பட்ட கல்லீரல் நோய்கள், ஆட்கொல்லி நோய்கள், அதாவது கல்லீரல் புற்றுநோய், கணைய புற்றுநோய், இந்த மாதிரி ஆட்கொல்லி நோய்கள் கொடுக்கக்கூடியது. இந்த பாவம் குறிக்கக்கூடிய மருத்துவ முறைகள்னால் இரைப்பை குடல் மருத்துவத்தை குறிக்கக்கூடியது. பாரம்பரிய வைத்திய முறைகளை இந்த பாவம் குறிக்கும். இங்கே ப்ரிவென்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான உணவு முறைகள் தான் முதல் இது. அப்புறம் உடற்பயிற்சி, மனதை ஒருமுகப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஆறாம் பாவகம், இது குடல், இடுப்பு, சிறுநீரகங்கள் ஆகிய உடற்பாகங்களை குறிக்கும். அதே நேரத்தில் குடல் அழற்சி, சிறுநீரக கற்கள், வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், நாள்பட்ட காய்ச்சல் இந்த மாதிரி நோய்களுக்கு காரணமாக இருக்கும். நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு, குடல் புண், அல்சர் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களுக்கும், குடல் புற்றுநோய், சிறுநீரக செயலிழப்பு இந்த மாதிரி ஆட்கொல்லி நோய்களுக்கும் இது காரணமாக இருக்கும். இங்கே வந்து அறுவை சிகிச்சை மருத்துவ முறை மற்றும் பாரம்பரிய மருத்துவ முறைகளை இந்த பாவகம் குறிப்பிட்டு காட்டும். இங்கே ப்ரிவென்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மருத்துவமனையில் போய் முறையாக சிகிச்சை எடுத்துக்கிறது, தேவைப்பட்ட அறுவை சிகிச்சை எடுத்துக்கிறது, அதை வந்து இக்னோர் பண்ணாமல் இருக்கிறதே முதல்ல தற்காப்பு தீர்வாக அமையும். அடுத்து ஏழாம் பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் பை, பிறப்புறுப்புகள், இடுப்பின் கீழ்ப்பகுதியை இது குறிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிறுநீர் பை நோய்கள், பாலியல் நோய்கள், மேலே பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் போன்ற சிறுநீரக சம்பந்தம், இது சிறுநீரக பைக்குள்ளே என்ன நோய் வருமோ அந்த மாதிரி நோய்களை குறிக்கக்கூடியது. அப்புறம் இங்கே பாலுறுப்பு நோய்கள்லாம் நாள்பட்ட நோய்களாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக பையில் உள்ள புற்றுநோய், இந்த ஆட்கொல்லி நோய்களுக்கு இது காரணமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது பாலியல் மருத்துவம், இனப்பெருக்க உறுப்பு மருத்துவம், இந்த மாதிரி மருத்துவ முறைகளை இந்த பாவம் குறிக்கும். நார்மலாக சுகாதாரமான பழக்க வழக்கங்கள், அடிக்கடி மருத்துவ ஆலோசனை தகுந்த முறையில் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து ப்ரிவென்டிவாக அமையும். அடுத்ததாக எட்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு, மலக்குடல், முதுகுத்தண்டு இந்த உறுப்பு உடல் பாகங்களை குறிக்கும். இது விபத்துகள், அறுவை சிகிச்சைகள், வெட்டுக்காயங்கள் போன்ற நோய்களுக்கும், நாட்பட்ட நோய்கள், நீண்டகால வலி சம்மந்தப்பட்டதுக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத மரணங்கள், எதிர்பாராத விபத்துகள், நாள்பட்ட நோய்களால் மரணம் அடைகிறது, இந்த மாதிரி ஆட்கொல்லி நோய்களுக்கும் காரணமாக இருக்கும். இந்த பாவம் குறிக்கிற மருத்துவ முறைகள் பார்த்திங்கன்னா பொதுவாக எமர்ஜென்சி, அதாவது அவசர சிகிச்சை அண்டு அறுவை சிகிச்சை மருத்துவ முறைகளை குறிக்கும். இது எச்சரிக்கையாக இருக்கணும், விபத்துகளை தவிர்க்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ப்ரிவென்டிவாக இருக்க முடியுமே தவிர வேறு எதுவும் இந்த 8ஆம் பாவமும் குறிப்பிட்டு சொல்லலை. அடுத்து 9ஆம் பாவகம் பார்த்தீங்கன்னா உடல் பாகங்களை தொடை, இடுப்புக்கு மேல் பகுதி இதெல்லாம் குறிக்கும். இங்கே வந்து தொடை வலி, இடுப்பு வலி, நரம்பு தளர்ச்சி போன்ற நோய்களுக்கும், நாள்பட்ட மூட்டு வலி, அதாவது எலும்பு வலிகள், அந்த ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியது. அடுத்து ஆட்கொல்லி நோய்களாக எலும்பு தொடர்பான நோய்கள் எல்லாமே, இந்த பொராசிட்டிஸு, அந்த ஆஸ்டோரிட்டிஸ் இதெல்லாம் வந்து இந்த ஆட்கொல்லி நோய்களுக்கான இந்த பாவம் காரணமாக இருக்கும். இந்த பாவம் வந்து பொதுவாக எலும்பு மருத்துவம், ஃபிசியோதெரப்பி அந்த மருத்துவ முறைகளை குறிக்கக்கூடியது. ப்ரிவென்டிவாக என்ன சொல்லலாம், தியானம், வழிபாட்டு முறைகள், யோகா, இந்த மாதிரி அமைதியான முறைகளை வந்து இது சஜஷன் பண்ணும். அடுத்ததாக 10ஆம் பாவகம். இது வந்து முழங்கால், எலும்புகள் இது எல்லாத்தையும் உடல் பாகங்களை குறிக்கும். மூட்டு வலி, எலும்பு முறிவுகள், மூட்டு வாதம் இதுக்கெல்லாம் இது காரணமாக இருக்கும். அப்புறம் நாள்பட்ட மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாள்பட்ட மூட்டு வலிகள். அதுக்கப்புறம் வந்து எலும்பு புற்றுநோய், இந்த ஆட்கொல்லி நோய்களுக்கு இந்த பாவம் தான் காரணமாக இருக்கும். இந்த பாவகமும் எலும்பு மருத்துவத்தையும் ஃபிசியோதெரப்பியும் குறிக்கும். இந்த இதுக்கு ப்ரிவென்டிவ் என்ன கேட்டால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஓய்வு, ரெஸ்ட் எடுக்கிறது, பொறுப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் தவிர்க்க பொறுப்பாக இருக்கிறது. அடுத்து 11ஆம் பாவகம். இது கணுக்கால், வலது கால் அந்த பாகங்களை குறிக்கக்கூடியது. கணுக்கால் வலி, இரத்த ஓட்ட குறைபாடுகள் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. இரத்த குழாய் அடைப்புகள், வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய இரத்த குழாய் அடைப்பு நோய்களுக்கும், இரத்த அழுத்தம், இதய நோய்கள் போன்ற ஆட்கொல்லி நோய்களுக்கும் இந்த பாவகம் காரணமாகுது. இந்த பாவம் குறிக்கக்கூடிய மருத்துவ முறைன்னு பார்த்தீங்கன்னா இரத்த நாள மருத்துவம், அதாவது வெரிகோஸ் வெயின் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கான படிப்பு. பெரும்பாலும் இங்கே ப்ரிவென்டிவாக சொல்லப்படுறது என்ன கேட்டால் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி தான் இந்த பாவம் வந்து ப்ரிவென்டிவ் மெஷராக நமக்கு குறிப்பிடுது. அடுத்ததாக 12ஆம் பாவம். இது வந்து பாதம், இடது கண், நிணநீர் மண்டலம், அடுத்து வந்து இடது கால் ஆகிய உறுப்புகளை குறிக்கக்கூடியது. கால் வலி, பாத நோய்கள், தூக்கமின்மை, மனநோய் அந்த நோய்களுக்கும், தூக்கமின்மை அதாவது இன்சோமினியான்னு சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் நாள்பட்ட மனநோய் இதுக்கெல்லாம் வந்தும் சைக்காலஜிக்கல் டிசார்டர்னு சொல்லப்படுகிற மனநோய், அப்புறம் தற்கொலை எண்ணங்கள் இதுக்கான பாதிப்பாகவும் இந்த பாவகம் இருக்கும். இதுக்கு வந்து மருத்துவமனை சஜஸ்ட் பண்ணுற மருத்துவமனை, இந்த பாவம் குறிப்பிட்ட மருத்துவமனைகள் பார்த்திங்கன்னா மனநல சிகிச்சை, தியானம், ஆயுர்வேத சிகிச்சை, அப்புறம் இயற்கை மருத்துவமனை இந்த பாவகம் குறிப்பிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தற்காப்பு தீர்வாக, அதாவது ப்ரிவென்டிவ் மெஷரான கேட்டால் ஆன்மீக நாட்டங்கள், தியானம், சில நேரத்தில் வந்து பயணங்கள் வந்து சில நேரங்களுக்கு வந்து உடம்புக்கு ஒத்து வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் இது எல்லாத்தையும் வந்து ப்ரிவென்டிவாக குறிப்பிடுது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ஒவ்வொரு பாவகமும் எந்த மாதிரி உடல் பாகங்களை குறிப்பிட்டு அங்கே என்ன மாதிரி நோய்களை தருதுன்னு சொல்லி இப்போ சொல்லும் பொழுது நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்துடும். அப்போது பொதுவாக மரணன்றது எப்படி சார் நிகழும் அப்படின்றது. பொதுவாக மரணம்ன்றது ஒரு குறிப்பிட்ட பாவகத்தை பொறுத்து அல்ல, அது 8ஆம் வீடு என்கிற ஆயுள் ஸ்தானத்தையும், அடுத்து மாரகாதிபதிகளான 2ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீட்டின் அதிபதிகள் அவருடைய நிலைகள், அவர் எப்படி இருக்காங்க, ஜாதகத்தில் பலவீனமாக இருக்காங்களா அல்லது கெட்ட கிரகங்களோடு சேர்ந்துருக்காங்களா அதை பொறுத்தும். அப்புறம் கோச்சார சந்திரன் அதாவது தற்போதைய கிரகங்கள் நிலையோட கோச்சார சந்திரன் வந்து பலகீனமாக இருக்கா அல்லது அஷ்டம சந்திரனாக இருக்கா. அப்புறம் மாரக தசை, ஒருத்தருடைய ஜாதகத்தில் தசாபுத்தி நடக்கிறது மாரகாதிபதியோட தசாபுத்தி நடக்கும்போதோ, அப்புறம் நீச சனி, சனி பகவான் நீசம் பெற்றோ அல்லது பலவீனமோ அல்லது அஷ்டம ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கும் போதோ, இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஒருத்தருக்கு மரணம் என்பது எப்படி நிகழும் அப்படின்றது, இல்லை மரணத்துக்கு நிகரான ஆபத்து எப்படி நிகழும்ன்றது சொல்ல முடியும். பொதுவாக இந்த பாவகம் இந்த அமைப்பு இது வரைக்கும் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொத்தம் பொதுவானது. அவருடைய ஜாதகங்களை பொறுத்து அவருடைய கிரக அமைப்பை பொறுத்து இது மாறுபடுன்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பாவமும் அதை தரும் இதை தரும் அப்படின்னு எல்லா பிரச்சனையும் இல்லாத சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர ஒரு இடத்துல கூட நீங்கள் வந்து பரிகாரம் அல்லது அந்த பாவகத்தை எப்படி அந்த தரக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களே இல்லை சார் அப்படின்னு ஒரு கேள்வி இங்கே வரும் இப்போ உங்களுக்கு. அதை பற்றி தான் இப்போ அடுத்து பேச போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு பாவமும் இன்னொரு பாவகத்தை நிவர்த்தி பாவமாக இருக்கும். அப்படி தான் அதனுடைய ஜாதக அமைப்பு முறையே. அப்படி பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு நிவர்த்தி பாவகம் 7ஆம் பாவகம். பொதுவாக எல்லா பாவகத்துக்கும் 7ஆம் பாவகம் என்பது அதனுடைய நிவர்த்தி பாவகம். அப்போ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் பாவகம். அப்போ இது என்ன பண்ணும், ஒரு உடல் சார்ந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு 7ஆம் பாவத்தான் திருமணம், வாழ்க்கை துணை, சமூக உறவுகள் இதெல்லாம் தீவிரமாக தீர்வாக அமையும். அப்போ நான் தனியாக இருக்கேன், அங்கே தனியாக இருக்கிறது என்ன பண்ணும், ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த பாவகம் குறிக்கக்கூடிய நிவர்த்தி தெய்வங்கள் யாரை வழிபடணும், ஆதிசக்தி, பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி இவங்க. அப்புறம் திருமண பந்தத்தோட அதிதேவதை இவங்களுக்கு பொதுவாக கும்பிடும் முறை அப்படின்னு கேட்டால் திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணையோடு போய் கடவுளை கும்பிடணும், தம்பதி சமேதராக தான் கோயில்களுக்கு போகணும். இந்த பாவம் சுட்டி காட்டுற பரிகாரம்னு கேட்டால் வாழ்க்கை துணையோட நல்லுறவுடாக இருக்கணும், தர்ம காரியங்களை ஈடுபடணும். அதுதான் இந்த முதல் பாவக பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி பாவமான 7ஆம் பாவம் தரக்கூடிய பரிகாரங்கள். பாவத்துக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு யார் நிவர்த்தி அப்படின்னு கேட்டால் 8ஆம் பாவம். அப்போ 8ஆம் பாவம் என்ன? அப்போ 2ஆம் பாவம் பொதுவாக என்ன? நிதி சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைக்கு வந்து நிதி ஆதாரம் இல்லாமல் போகிறது, இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியதுன்னா 8ஆம் பாவத்தில் திடீர் அதிர்ஷ்டம் வரும். அங்கே இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோம், இல்லை அங்கே ஏதாவது வந்து ரகசியமான செல்வம் வேறு ஏதாவது வகையிலேருந்து வரக்கூடியது, இதெல்லாம் தீர்வு அமைக்கூடும். இந்த பாவகத்துக்கான நிவர்த்தி தெய்வங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலபைரவர், பைரவர், அப்புறம் மறைந்திருக்கும் செல்வத்தை கும்பிடக்கூடிய அதிபதிகள், இந்த மாதிரி இதெல்லாம் கும்பிடலாம். அப்புறம் கும்பிடும் முறைகள் பைரவர் வழிபாடு, அப்புறம் தான தர்மங்களை வந்து வெளிப்படையாக செய்யாமல் ரகசியமாக செய்கிறது. அப்புறம் இந்த இடத்துல வந்து பரிகாரம் கேட்டால் இன்சூரன்ஸ் எப்பயும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி 2ஆம் பாவ பாதிப்பு இருக்கவங்க பரம்பரை சொத்துக்களை பாதுகாக்கணும், அது விற்கக்கூடாது. அடுத்து மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நிவர்த்தி பாவமாக 9ஆம் பாவகம். அப்போ 9ஆம் பாவகம் அப்படின்றது யாருன்னு கேட்டால் தந்தை, குரு, இவங்கெல்லாம் வந்து வருவாங்க. குருமார்கள் அதிர்ஷ்டம் கூட வரும். அவங்க ஏன் வராங்க? மூன்றாம் பாவம் இளைய சகோதரர்கள் இவங்களுக்கெல்லாம் நம்ம துணையாக நிற்கும்போது அவங்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடியவங்களா. அப்புறம் மூன்றாம் பாவத்தை தைரியம் கம்மியாக இருக்கும்போது அது யார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களாக வரும். இங்கே வந்து நிவர்த்தி தெய்வங்களாக யார் இருக்காங்கன்னா தட்சிணாமூர்த்தி, அதாவது குரு அல்லது தட்சிணாமூர்த்தி. நீங்கள் ஈவன் குருமார்களையும் வணங்கலாம், சிவன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை கும்பிடும் முறை, அவங்கள வந்து தந்தை, குரு, குருமார்கள் இவங்களை வந்து அறிவுரை கேட்டு அவங்கள மதித்து நடக்கிறது தான் அதுக்கான முறை. இது இந்த பரிகாரன்றது அவங்களுக்கு சேவை செய்கிறது, பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து சேவைகளாகும். நாலாம் பாவத்துக்கு யார்ப்பா நிவர்த்தி பாவகம் அப்படின்னா 10ஆம் பாவகம். இது வந்து தாய் வீடு சுகம்னு குறிக்கக்கூடிய நாலாம் பாவத்துக்கு இதெல்லாம் எப்படி இருக்கும்? தொழில் நல்லா இருந்தால் தான், அந்த தொழிலோட சமூக அந்தஸ்து நல்லா இருந்தால் தான் தீர்வாமையும். அப்போ அங்கே அந்த பரிகாரத்தை தெய்வங்களாக யார் குறிப்பிடனா மகாலட்சுமி, விஷ்ணு, இவங்களை தான் வந்து தெய்வங்களாக கும்பிடுறோம். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா முதல்ல வீடு, அதோட சுற்றுப்புற சூழல்களை சுத்தமாக வச்சுருக்கிறது, தொழில் செய்கிற இடத்துல பூஜை செய்கிறது, இதுதான் வந்து இங்கே நடக்கக்கூடிய பரிகார முறையாகும். இதில் வந்து பெரும்பாலும் என்ன மாதிரி இருந்தால் இந்த பரிகாரம் வந்து நல்லபடியாக வேலை செய்யணும், தொழிலில் கவனமாக இருக்கணும். அது மூலம் வீட்டுக்கு என்ன தேவையான செல்வம் வரும், சுகம் வருமோ அதை பத்திரமா வீட்டுக்கு சேர்க்கணும். இதுதான். அடுத்ததாக ஐந்தாம் பாவகம். இதுக்கு வந்து நிவர்த்தி பாவம் 11ஆம் பாவம். அதாவது குழந்தைகள், பூர்வ புண்ணியம், காதல், இதுக்கெல்லாம் யாருன்னா அந்த 11ஆம் பாவம் மூத்த சகோதரர் ஆதரவு, நண்பர்கள், அப்புறம் லாபம், இதெல்லாம் வந்து தீர்வாமையும். அப்போ இங்கே வந்து என்ன தெய்வங்கள் வந்து குறிப்பிட்டு காட்டுதுன்னா கிருஷ்ணர், குழந்தைகளுடைய தெய்வமாக கருதப்படுற கிருஷ்ணர், அப்புறம் குலதெய்வம். இவங்களை பொதுவாக குழந்தைகளை பாதுகாக்கிறது, மூத்த சகோதரர்கள் மூத்த சகோதரி இவங்களோட ஆலோசனை கேட்டு ஒழுங்காக நடக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நண்பரோடு சேர்ந்து தர்ம காரியங்கள் ஈடுபடுறது, குலதெய்வ வழிபாட்டை வந்து மறக்காமல் செய்கிறது, இதெல்லாம் நிவர்த்தியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு நிவர்த்தி பாவமான 12ஆம் பாவம். ஒரு நோயோ இல்லை கடனோ எதிரிகளோ இருந்தால் என்ன ஆக முடியும்? அதற்கு ஏற்ப ஒன்றும் தியானம் பண்ணணும், இல்லை ஆன்மீக தியானம் பண்ணணும், இல்லை மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகணும், இல்லை அவங்கள வச்சு என்ன பண்ணணும் அப்படின்றது தான் 12ஆம் பாவம் நிவர்த்தி பாவமாக இருக்குது. இது வந்து என்ன தெய்வம்னா வைத்தியநாதர், சிவனுடைய இன்னொரு வடிவமான வைத்தியநாதர், அப்புறம் வந்து தனுஷ்கோடி ராமர், இவங்கெல்லாம் வந்து இந்த தெய்வங்களை குறிப்பிடக்கூடிய இந்த பாவகம். அவங்கள்ட்ட வந்து பொதுவாக நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு உதவுறது, மருத்துவமனையில் சேவை பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த பாவம் சுட்டி காட்டுற நிவர்த்தி முறைகள். இதில் வந்து யோகா, தியானம், மன அமைதி இதெல்லாம் செய்கிறது வந்து அவங்களுடைய மனம் பக்குவப்படுறதுக்கு வாய்ப்பாக அமையும். இப்போ திரும்ப அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம், அதுக்கு நிவர்த்தினா லக்ன பாவகம். அங்கே வந்து என்ன மாதிரி தெய்வங்களை கும்பிடணும்னா சுயம்பு தெய்வங்கள், எந்தெந்த தெய்வங்கள்லாம் சுயம்பாக இருக்கோ அதெல்லாம், அது வந்து அம்மனாக இருக்கலாம் அல்லது மூர்த்திகளாக இருக்கலாம், ஆத்மலிங்கம், இந்த தெய்வங்களை கும்பிடலாம். அப்புறம் பெரும்பாலும் தன் நிலையை பேணுறது, அதாவது சுயத்தை பராமரிக்கிறது, அதான் வந்து பரிகார முறையாக அமையும். அடுத்து எட்டாம் பாவம் குறிக்கக்கூடிய இரண்டாம் பாவக நிவர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்வந்திரின்றது தான், தன்வந்திரி பகவான் வந்து தெய்வமாக அமைவார். இங்கே வந்து பணத்தை முறையாக சேமிக்கணும், ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை வச்சுக்கணும், அதான் பரிகார முறைகளாக அமையும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பாவம் குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவம் என்பது நிவர்த்தி. இங்கேயும் பார்த்திங்கன்னா குலதெய்வம், முன்னோர்கள் இவங்களை வந்து வணங்கணும். அப்புறம் இவங்களை பரிகாரன்றது எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோட முயற்சிக்கணும்.
கூட பிறந்த இளைய சகோதரர்களை மதித்து நடக்கணும். இதான் வந்து பரிகாரமாக அமையும். ஏன்னா 10ஆம் பாவம் இதுக்கு நிவர்த்தி பாவம் 4ஆம் பாவம். இங்கே வந்து தெய்வமாக இருக்கிறது மகாலட்சுமி தாயார், அவங்கள கும்பிடணும். அதோட வந்து எந்த அளவுக்கு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு வீடு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அதான் வந்து பரிகாரம். அடுத்து 11ஆம் பாவத்தை பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பாவமாக 5ஆம் பாவம். இங்கே கும்பிடப்பட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகரை கும்பிடணும். எந்த ரூபத்தில் உள்ள விநாயகரையும் கும்பிடலாம். பொதுவாக ஆசைகளை கட்டுப்படுத்திக்கணும், குழந்தைகளோட நேரம் செலவிடணும். இதுதான் பரிகார முறைகளாக அமையுது. அடுத்து 12ஆம் பாவகத்தோட நிவர்த்தி பாவம் 6ஆம் பாவம். இங்கே வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வைத்தியநாதர். இங்கே வந்து 12ஆம் பாவம் வரும்போது செலவுகளை கட்டுப்படுத்துறது மிக முக்கியமான ஒரு விஷயம். பெரும்பாலும் சேவை மனப்பான்மையோடு இருந்தால் 6ஆம் பாவகத்துக்கான அந்த பாதிப்புகள் குறையும். இந்த நிவர்த்தி பாவங்கள்ன்றது என்ன பண்ணால், பெரும்பாலும் ஒரு ஜாதகத்தில் எந்த பாவகம் பலவீனமாக இருக்கோ அந்த பலவீனமான பாவத்தை சமநிலைப்படுத்த இந்த மாதிரி தெய்வ வழிபாடு அல்லது பரிகாரங்கள் இல்லை இந்த மாதிரி சேவை மனப்பான்மைகள் வந்து சொல்லணும். சொன்னால் அதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை மேம்படும். அதுக்கு தான் இந்த நிவர்த்தி பாவம்ன்றது ஏற்கனவே ஜாதக ரீதியாக நமக்கு உணர்த்துற முறை. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பரிகாரங்கள் சொல்லலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷம். அப்படின்னா கேந்திராதிபத்திய தோஷம்னா என்ன? பொதுவாக ஒரு ஜாதகருடைய லக்னத்திலிருந்து, அதாவது லக்னம், 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு, இதை வந்து கேந்திர வீடுகள்னு சொல்கிறாங்க. இந்த கேந்திர வீட்டுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பாங்க. ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் கேந்திர வீடுகள் அதிபதிகள் மாறலாம். அந்த அதிபதியை வந்து அந்த 4 வீடுகளில், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் வீட்டு அதிபதி வந்து 4ஆம் வீட்லேயோ 7ஆம் வீட்லேயோ இல்லை 8ஆம் வீட்லேயோ 10ஆம் வீட்லேயோ அல்லது 1ஆம் வீட்லேயோ, இந்த 4 வீடுகளில் எந்த ஏதோ ஒரு வீட்டில் திரும்ப போய் அவரே அங்கே அமைஞ்சு உட்காந்துருந்தாருன்னா அது வந்து அந்த இடத்துக்கான பலனை கொடுக்க மாட்டார், தடைகள் தாமதங்களை கொடுப்பார். அதுதான் வந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு சொல்கிறோம். அப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியான குரு 7ஆம் வீட்டில் போய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போது லக்னாதிபதின்றப்போ ஒரு கேந்திர வீட்டோட அதிபதி அங்கே வந்து 7ஆம் வீட்டுக்கு போய் அங்கே நிற்கிறார். அங்கே 7ஆம் வீட்டில் போய் அவர் உட்காந்துருக்கார் ஜனகால ஜாதகத்தில். அப்படின்றப்போ அந்த கேந்திராதிபதி தோஷம் 7ஆம் பாவகத்துக்கு கொடுப்பார். அப்படின்னா என்ன ஆகும்னா திருமணம் சம்மந்தப்பட்ட திருமணம் தொடர்பான விஷயங்களில் வந்து கைகூடாது அல்லது தாமதமாகும், அல்லது அங்கே சில பிரச்சனைகள் உருவாகும். இப்படி சில விஷயங்களை கொடுப்பாங்க. இதுதான் கேந்திராதிபத்திய தோஷம். இப்போ இந்த தோஷத்துக்கு பரிகாரம் இருக்கா? இருக்குது. ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். எந்த தோஷத்தை எந்த கிரகம் ஏற்படுத்துதோ அது சம்மந்தப்பட்ட பொருட்களை தானம் கொடுக்கறது, அல்லது அந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட மந்திரங்களை உச்சரிக்கிறது, அல்லது அந்த கிரகங்களுக்கு சம்மந்தப்பட்ட கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது, அல்லது அந்த கிரகம் சம்மந்தமான நவகிரக வழிபாடு செய்கிறது. இது பண்ணாவே இந்த கேந்திராதிபதி தோஷத்துக்கு வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகிடும். இது பாவக ரீதியாக பார்க்கும்போது இந்த கேந்திராதிபதி தோஷ பாவகத்தையும் நம்ம ஏற்படும் தோஷத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது கட்டாயமாகிறது. இதுதான் இந்த வார வகுப்பு இத்துடன் நிறைவுறுகிறது. அடுத்த வகுப்பில் நம்ம கிரகங்கள் சம்மந்தப்பட்ட கிரக காரகத்துவங்கள், கிரகங்கள் என்ன பண்ணுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.